ஹாய் மக்களே,
ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இது என்ன சொல்ற, இரவு வணக்கம்.
இரவு வணக்கங்கள்.
ஏன்னா இது நைட் ஆயிடுச்சு. விசு இப்பதே வேலை முடிச்சுட்டு வந்தாங்க. விசோட அப்படி நானும் வந்துட்டேன். எங்க நாங்க போனோம் அப்படின்னா, நாங்க வந்து புது ஃபோன் வாங்கியிருக்கோம். ஸோ புது ஃபோன்ல தான் வந்து என்ன சொன்னோம், இன்னும் தம்பி ஆண்டவர் வந்து தூங்கலை, பிக்கா பிக்கானுங்க அந்த கிளிப்பை தூக்கிட்டு வந்திருக்காப்புல. ஃபர்ஸ்ட் வீடியோவே நாங்கள் வந்து புது ஃபோன்ல தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். சரி, நம்ம வந்து சொல்லிடணும்ல, இந்த சோனு பையன், நம்ம வந்து மக்களுக்கு, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, நம்மளோட உறவினர்கள், ஓகேவா, நீங்கள் எல்லாம் வந்துட்டு அதனால் வந்து சொல்லிடணும்ல அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்து இப்போ நைட்டு கரெக்டாக 10 மணி ஆகுது ஏயா வீடியோ எடுக்கிறோம். ஆனால் இன்னொன்று வந்து என்னன்னா, விசு இப்போ இவ்வளோ நாள் இப்போ ஆமாம், நாங்கள் மேரேஜ் பண்ணி இப்போ 7 இயர்ஸ் ஆக போகுது. அவங்களுக்குன்னு எதுவுமே இன்ன வரைக்கும் பண்ணிக்கிட்டது இல்லை. அது ரொம்ப எங்கே உங்கள் ஃபோனை ஒரு நிமிஷம் மட்டும் காமிங்க.
ஏன் போனா
உங்கள்கிட்ட உண்மையை சொல்ல போனால் உங்கள்கிட்ட ஃபோனே இல்லை. நான் இதோட மூணா இங்கே பாருங்க, என்னோட கணவர் காமிக்கிறேன்.
சார்ஜ் இல்லை.
சார்ஜ் இல்லை. உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் தெரியுதா? என்னோட ஃபேஸ் தெரியும். அவ்வளோ உடஞ்சி டேமேஜாக இருக்குது. இருந்தாலுமே இதை வைக்கிறாங்க. இருந்தாலும் நான் சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக இது வந்து 3வது ஃபோனு. இது வந்து பெருமைக்கு சொல்கிறேன் இல்லை, மனசுக்குள்ள கஷ்டம் இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியாமல் நம்ம பண்ணிடுற தப்புனால அந்த ஃபோன் உடஞ்சி போயிடுது. இது 3வது ஃபோன் வாங்கியிருக்கேன். இதை நான் கண்டிப்பாக நல்லபடியாக வைக்கணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் இருந்தாலும் பயமாக இருக்குது. விசாட்ட கூட சொன்னேன், நீங்கள் கூட இதை யூஸ் பண்ணிக்க, வீடியோவுக்கு மட்டும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு.
நான் யூஸ் பண்ணுற பிரச்சனை இல்லை.
மெயினாக
ஆனால் அந்த யூஸ் பண்ணால் நமக்கு எதுக்கு, எல்லா ஃபோனும் யூஸ் பண்ணியாச்சு, ஃபோனே வேணாம்ன்ற இதில் தான் விட்டாச்சு.
அப்படியே தான் இவங்க சொல்லுவாங்க, எதுவும் வேணாம் வேணான்னு. கண்டிப்பாக என்னோட அன்பு கணவர், ஆசை கணவருக்கு நான் வந்து கூடிய சீக்கிரத்தில் விசா நினப்பா, கூடிய சீக்கிரத்தில் இல்லைன்னா சர்ப்ரைஸ்லாம் பண்ண மாட்டேன். நான் கண்டிப்பாக வந்து ஒரு சர்ப்ரைஸ் வந்து பண்ணி, சொல்லாத டைம் நினைக்காத டைம் விசாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவேன். நானே பெரிய சர்ப்ரைஸ் விசா.
அப்படியா?
அதனால வந்துட்டு மக்களே,
நான் தான் இந்த உனக்கு பெரிய சர்ப்ரைஸ்.
அதெல்லாம் திட்ட மாட்டாங்க மக்கள், சரியா, கவலைப்படாதீங்க. அப்போ வந்து மக்களே, புது ஃபோன் வாங்கிட்டோம். இனிமேல் வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக போடுவோம். இன்னொரு குட் நியூஸும் இருக்குது. அது வந்து இன்னும் எத்தனை நாள் சார்?
வேணாம், ஃபஸ்ட் நம்ம இந்த ஃபோனை முடிப்போம்.
இல்லை, இப்போ சொல்ல மாட்டேன், சொல்கிறேன் நான். இது வந்து ஃபர்ஸ்ட் குட் நியூஸ்.
இன்னொரு குட் நியூஸ் அடுத்து நம்ம சொல்லுவோம்.
அடுத்து நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம்.
என்ன குட் நியூஸ்ன்றது நீ சொல்ல, ஃபோன் வாங்கினதை எதையும் காட்டலை.
ஃபோனு தான் கையில் இருக்குல்ல,
என்ன ஃபோனுன்னு காட்டணுங்களா?
ஃபோன் காட்டணும். நான் வந்து ஆட் பண்ணிடுறேன்.
சரி விடு, என்ன ஃபோனு பாக்ஸே அதை காட்டலாமே.
ஓகே டன். பாக்ஸ் கட்டிடுறேன், சொன்ன மாதிரி மறந்துட்டேன். Galaxy S25 Ultra.
Madam S25 கண்ணும் தெரியாது ஒன்றும் தெரியாதா?
ஐயோ சாரி மக்களே, S25 அல்ட்ரான்னு சொல்லிட்டேன். நான் அது கேட்டேன், பட் நான் அது வாங்கலை, S25.
Ultra எடுக்கலாம்னு போனோம். அதுக்கப்புறம் ரெண்டுக்கும் ஒரே ஃபீச்சர்ஸ் தான்.
ஆமாம், அதனால
பெரிய ஃபோனாக இருந்தால் டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு போய் ஓகே.
S25 வாங்கிட்டோம் மக்களே.
தம்பி காட்டுறாரு.
எதுனாலும் ஓகே. எனக்கு வந்து நாங்கள் நம்ம வந்து நம்ம யூடியூப் குள்ளே இறங்கிட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு நம்ம வீட்டிலேயே இருந்துட்டு எனக்கும் இதாக இருக்குது. அதனால சரி லாக்ஸ் இந்த மாதிரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னொரு வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக வந்து டீட்டெயிலாக வந்து அங்கே யூடியூப் ஜேர்னி பற்றி நான் சொல்கிறேன்.
ஆனால் இது 24 அல்ட்ரா எடுத்தால் அந்த சேஃப்டி வைக்க மாட்டாங்க. அது தெரிஞ்ச விஷயந்தான். சரி, இது அதே ஸ்பெக் இதுலேயே வந்துருச்சுல்ல, ஸ்னாப் ட்ராகன் எலைட்டு. அதனால சரி ஓகே இதுவே ஓகேன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து ஐஃபோன் எடுக்கலாம் பார்த்தோம்.
இதுவே கஸ்டமர்.
ஐஃபோன் எடுத்தால் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, பேட்டரி ஹெல்த்தை காலி பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி நிறையா நடந்திருக்கு.
அதே மக்களே, ஒரு இன்சிடென்ட் எப்படியாவது ஒரு தவறு நடந்துருது, பிள்ளைங்க போட்டு கீழே போட்டு விட்றாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கொடுக்கக்கூடாது.
அதுதான் சின்ன பிள்ளை கையிலே கொடுக்கக்கூடாது, ஃபோன் கொடுத்து பழக்கக்கூடாது.
இல்லை நான் இப்போ கொடுக்கறது இல்லை. பட் இருந்தாலும் இவங்க தூக்கிட்டு எங்கனையாவது வச்சுட்டு போய் நான் தூக்கிட்டு ஓடி வந்துடுறாங்க. அதனால தான் நான் சொல்லிட்டேன், விஸ்வா சிம்மு வந்து இதில் போட்டுருந்தாங்க, வீடியோக்கு மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன். அதுக்கே திட்டிட்டு இருக்காங்க, நீ பார்த்து பத்திரமா வை,
வீடியோக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு ஃபோன் கிடையாது. இதை வந்து எல்லா பர்பஸும் மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணணும்.
பார்த்து பத்திரமா வை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொன்று வந்து மக்களே இப்படிலாம் எடுக்கிறாங்க, இவங்க பணக்காரங்க மட்டும் நினைச்சுறாங்க. ஐயோ, நிறையா கஷ்டத்தை தாண்டி, ஆமா இல்லை நிறையா கஷ்டங்கள் எங்களுக்கும் இருக்கு.
இஎம்ஐயில் தான் நாங்கள் எடுத்திருக்கோம்.
எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிற மாதிரி தான். நம்ம வெளியே நம்ம சிரிச்சுட்டே இருந்தாலும் உள்ள 1008 பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். அதோட வந்து விசு வந்து எனக்கு வந்து இதை கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. என் ஆசை கணவர். ஆனால் என்ன ஒண்ணுன்னா, எனக்கும் கிஃப்ட் பண்ண ஆசைப்பட்டு நான் வீட்டில் சும்மா இருக்கி வேலைக்கு போகல, எங்கிட்ட நம்ம கிஃப்ட் பண்ணுறது அவங்க காசை வாங்கியே அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து அடுத்த வாரம் நான் சொல்வேன் சரியா. ஆனால் அது விஸ்வாக்கு சர்ப்ரைஸ் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணுவேன், தப்பா எடுத்துக்காதீங்க கணவரை.
நான் அந்த சர்ப்ரைஸ் எல்லாம் நான் எதிர்பார்க்கறதில்ல.
எதிர்பார்க்க மாட்டாங்க எப்பவுமே, அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. இங்க வருங்க, நான் வந்து இது வாங்கிட்டு வந்தேன், கூட அம்மா பிச்சு தரேன். இது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆசியா மாங்கோ பார், மேங்கோ பார்னு சொல்லுவான்.
ஆசியா வத்தல், மாங்காய் வத்தல்,
சின்ன பிள்ளைல இல்ல, ஒரு 10th 11th 12th படிக்கிறப்ப இதை வேற சாப்பிடுவேன் நான். அது நல்லா இருக்கும், இது சூப்பரா இருக்கும். ஓகே மக்களே, ஆமா இஎம்ஐல தான் நாங்கள் வந்து ஃபோன் எடுத்தோம்.
இதெல்லாம் நான் சின்ன பிள்ளையில சாப்பிட்டது.
ஸோ பார்ப்போம், மந்த்லி மந்த்லி இஎம்ஐ கட்டுற மாதிரி தான் இருக்கும்.
இதான் இப்படி வாங்க
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ ஹேண்டில் பண்ணிட்டோம், இதையும் ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேவா, எதையும் பார்த்துக்கிறணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிருக்கோம். மக்களாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க நம்மளோட யூடியூப் சேனலுக்கு. தெரியும்ல Vishva Joice நம்மளோட யூடியூப் சேனல். ஏன்னா பார்க்காதவங்க நிறைய பேர் சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? வேற ஏதாவது வீடியோஸ் வேணும் உங்களை பற்றி சொல்லுங்க அப்படிலாம் கேட்டீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து இனிமேல் வந்து வீடியோஸாக போட்டு தாக்குறோம், தள்ளுறோம், இப்படி குத்துறோம்.
தள்ளுறோம்.
ஓகே, இங்கே வருங்க சின்ன பையனை வாயா, இந்தா பாரு,
இங்கே வாப்பா, வாடாங்க, வாடா வாடா, இங்கே வாடா, பக்கத்தில் வாடா, வாடா, பரவாயில்ல வாடா, சிக்குக்கு வாடா.
நானும் ஒன்று சிக்குவோம் அது. சாப்பிடு சாப்பிடு, மேங்கோ பார் சாப்பிடு. உண்மையிலே மிக்க மகிழ்ச்சியோட இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம் மக்களே. எல்லாரும் நல்லா சாப்பிட்டு தூங்க. நாங்கள் இனிமேல் தான் தோசை ஊற்ற போகிறேன். நான் வந்து எதுவும் வாங்கலை. நாங்கள் ஹாப்பி ஃபோன் வாங்கினேன் டே.
இது ஒரு ஜூஸ் கூட வாங்கி கொடுக்கல.
நைட்டு ஜூஸ் கொடுத்தா காய்ச்சல் வந்துடும்.
பிரியாணி வாங்கி கொடுத்துக்கலாம். மதியமே சாப்பிட்டேன்றீங்களா?
நம்ம வந்து இனிமேல் நம்ம இந்த சிக்கனத்தோட விடணும்.
நல்லா இருக்கும், அந்த புளிப்பு எல்லாமே இருக்கும். நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்குது.
அதாவது ஓகே மக்களே,
இனிமேல் ஃபுல்லாக நம்ம சிக்கனமாக தான் போகணும். அப்படின்னா தான் ஃபோனுக்கு இஎம்ஐ கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும், ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்குது.
நிறையா இருக்குது மக்களே. அதெல்லாம் நாங்கள் பாட் பாட்டாக மொத்தமாக சொல்லிட்டோன்னு வைங்க, நல்லா இருக்காது. ஸோ அதனால் பாட் பாட்டாக பாட் பாட்டாக ஒரு ஒரு வீடியோவில் நாங்கள் வந்து எங்களை பற்றி எல்லாமே நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ஓகேவா மக்களே? நல்லா தூங்குங்க, நிம்மதியாக தூங்குங்க. நாளைக்கு நடக்கிறத நாளைக்கு பார்த்துக்கலாம், எதையும் யோசிக்காதீங்க. அதை நான் சொல்கிறேன். ஆனால் நான்லாம் ரொம்ப ஓவராக திங்க் பண்ணுறாள். பட் இருந்தாலும் நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு நம்ம அறிவுரை கூறாமல் இருக்கக்கூடாது. அதனால் நல்லா தூங்குங்க. Good night. ஓகேவா?
Good night, bye bye.
Happy.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.